ம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இந்திய மருத்துவ பகுதி மிகவும் முக்கியமானது ஒவ்வொருத்துக்கும் ரொம்ப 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 முக்கியமானது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த டூ இன் ஒன் ஃபோர் இன் ஒன்ங்கிற மாதிரி இது ஃபோர் இன் ஒன் அற்புதமாக நம்ம தூங்கப் போகும்போதுக்கு முன்னாடி நல்ல தூக்கம் வேணும் ரிலாக்ஸாக வேணும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும் நீண்ட ஆயில் வேண்டும் நீண்ட கூந்தல் வேண்டும் நல்ல உடல் வாக்கு வேண்டும் அற்புதமான நம்ம நினைக்கிறதெல்லாம் ஒரு நடக்கிறதுக்கான ஸ்ட்ரெஸ் இல்லாத குழப்பம் இல்லாத ஒரு மைண்டு வேணும் ஸோ அப்போது நீண்ட ஆயில் நீண்ட கூந்தல் நல்ல உடல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரே இடத்துல கிடச்ச அப்படி இருக்கும் அதுவும் சிம்பிளான மேட்ரு அந்த மருத்துவத்தை நம் முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்திங்களா அங்கே தான் அங்கே பெரிய அதிசயம் என்ன உயிரோட்டம் உச்சி முதல் வரை நாடிகள் எழுவத்தி ரெண்டாயிரம் நாடிகளையும் ஒன்று கூட்டி நிற்கிற இடம் தலை உச்சந்தலை அதை டி யூ ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது இந்த உச்சந்தலை துரியம் ஸோ அந்த துரியத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா மேற்கோட்டில் இருக்கக்கூடிய அற்புதங்கள் அது எங்கே போகுது உண்ணாக்கு இந்த உண்ணாக்கு சும்மாலாம் ஆடிட்டு கிடையாது ஒரு பெல்லு மாதிரி ஆடிட்டு கிடைக்கிறவன் கிடையாது எவ்ரி ஒன் ஹவர் அதில் ஒரு அமிர்தம் பெருகும் அமிர்தம் சொட்டி கொண்டே இருக்கும் ஒன் ஹவர் அந்த அமிர்தத்தோடு நம்ம குடிக்கக்கூடிய பானம் இருக்கு இல்லையா இரவு நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி தூக்கம் வருது பார்த்தீங்களா அங்கே தான் அப்படி அவர் சொட்டு சொருக்கும் அதுதான் உங்கள் தூக்கத்தையே வர வைக்கிற ஒரு சொல்யூஷன் உங்கள் தூக்கம் வருதுன்னே அப்படி கண் அப்படி இழுத்து மூடுது பார்த்தீங்களா அப்போது பெட்டுக்கு நீங்கள் போய் தூங்கணும்னு நினைக்கும் பொழுது தூக்கம் வரும்பொழுது கண்ணை மூடுறீங்க பார்த்தீங்களா இந்த கண்ணை மூடும் பொழுது அங்கே ஒரு சொல்யூஷன் சுரக்கும் அந்த சொல்யூஷன் தான் மாயசக்தி தூக்கம் என்ற மாயசக்தி இந்த சொல்யூஷன் சுரக்காமல் கிடக்குது பார்த்தீங்களா அப்போ தான் தூக்கம் இன்மையாக வருது எவ்வளோதான் நீங்கள் தூங்கினாலும் விடிய விடிய முடிச்சுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா தூக்கம் வந்து அந்த சொட்டு அமிர்தம் வந்து நுண்ணாக்களை சொ சொட்டணும் அப்படி சொட்டணுன்னா பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்கன்ஸும் அதுக்கு ரெஸ்ட் அப்படின்னு ஒரு சிக்னல் கிடைக்கும் அப்போ கண்ணு மூடும் ரிலாக்ஸாக தூங்குவீங்க இந்த ரிலாக்ஸான தூக்கம் நல்ல தூக்கம் நீண்ட ஆயுள் நல்ல உடல் நல்ல கூந்தல் அதாவது இன்றைக்கி வந்து முடிதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு யோசிக்கிறாங்க அப்போது எல்லாமே சாந்தம் அடைய வேண்டும் அப்போது அற்புதமான அந்த சாந்தத்துக்கு ஒரு ட்ரிங்க்ஸ் சூப்பராக சொல்லியிருக்காங்க பால் இன்றைக்கி வந்து பசுவோட பால் இன்றைக்கி வந்து எத்தனையோ பேர் வந்து பால் நைட்டு குடிக்காமல் தூங்குறீங்க ஆவணம் செய்ய வேண்டும் ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணுறது பாலுக்குது உண்டு அதுவும் சுத்தமான பால் நீங்கள் இப்போ கிடைக்கிறதில்ல அதனால் கொஞ்சம் வேறு வழியில் நீங்கள் வந்து பேக்கெட் பால் தான் எடுத்துக்கணும் அதில் எது நல்லதுன்னு பார்த்து வாங்கிக்கோங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கேப் விட்டுக்கோங்க இல்லைன்னா பத்து நிமிஷம் கேப் விட்டுக்கோங்க பாலில் கசகசா ஒரு அஞ்சு கிராம் அதாவது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம் செம்பருத்தி பவுடர் அரை டீஸ்பூன் பவுடர் அப்படியே கலக்கி குடிக்க வேண்டியதுதான் செம்பருத்தி செங்குருதியை சூப்பராக்கும் பேலன்ஸ் பண்ணும் செங்குருதி உடம்பில் இருக்கக்கூடிய நீ ரத்த ஓட்டத்தை பேலன்ஸ் பண்ணும் அதை கொதிப்பு ரத்த கொதிப்பு இருக்கல பிபியை பேலன்ஸ் பண்ணும் இதுதான் வந்து செம்பருத்தியோட மிக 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 முக்கியமான ஒரு பொருள் கசகசா இருக்குது பார்த்தீங்களா அது எல்லோரும் வாங்க கசகசா தானேன்ட்டு அந்த கசகசா தான் கசங்கி கிடக்கக்கூடிய உங்கள் மனசு அப்படி அழகாக அயன் பண்ண ஷீட்டு மாதிரி மாற்றும் தெளிவை கொடுக்கும் அதனால் தான் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தம் பிடித்தவர்கள் அப்படி சொன்னால் பைத்தியம் பிடிச்சவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது நாள் வந்து தொடர்ந்து என்ன பண்ணுவாங்க பாலில் கசகசா அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வருவாங்க ஆனால் கசகசா பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் எடுக்கக்கூடாது மாதம் ஒரு மாதம் எடுக்கிறீங்களா ஒரு மாதம் ஃபுல்லாக கேப் விட்டுறணும் ஓகேங்களா இந்த ஃபார்மலை மட்டும் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சிக்கோங்க ஒரு மாதத்தில் வந்து கசகசா கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க செம்பருத்தி பவுடர் தனியாக வச்சுக்கோங்க பாலில் படுக்க போறதுக்கு மாட்டி இது சுகர் இருக்கவங்க குடிக்கலாம் பிபி இருக்கிறவங்க குடிக்கலாம் யா எந்த வியாதி இருக்கவங்க குடிக்கலாம் இது வந்து மகா மருந்து தான் ரகசியம் சொல்லியிருக்கேன் அதனால் நாலுமே ஒன்றே அடக்கக்கூடிய விஷயம் நீண்ட ஆயில் கூந்தல் உடல் வனப்பு எல்லாத்தையுமே வேணால் சேர்த்துக்கலாம் இல்லை இன்னும் நிறையாவே சொல்லலாம் மல்டி பர்பஸ் ஆளின் நாள் அழகராஜான்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அந்த மருந்தை நம்ம என்ன பண்ணுறோம் சிம்பிள் செம்பருத்தி பவுடர் நாட்டு மருந்துகளை கிடைக்கிது இல்லைன்னா உங்கள் வீட்டில் செம்பருத்தி இருக்கா காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க அதேமாரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கசகசா கொஞ்சம் தனித்தனியாக வச்சுக்கோங்க ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க பால்ல நல்லா சூடான பாலில் கொதி இதை போட்டு கொதிக்கலாம் அமைக்கக்கூடாது சூடான பாலில் ஒரு கால் டீஸ்பூன் இது ஒரு கால் பண்ணி மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்க அப்படிப்பட்ட ஒரு தூக்கம் இருக்கும் ரிலாக்ஸ் இருக்கும் உங்களுக்கு வந்து டென்ஷனில் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க தானாக பேசிகிட்டு இருப்பாங்க தானே எங்கேயா இந்த மென்டல் ஸ்டூடெண்ட் மென்டெல்லாம் எல்லோருமே ஐயோ மென்டல் தான் நினச்சிக்காதீங்க நான் சொல்கிறது மென்டலுங்கிறது வந்து அஃபெக்டட் நிறைய பேர் இன்றைக்கி வந்து மொபைல் பார்த்துட்டு லவ் ஃபியல் இல்லையோ ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆகி கஞ்சஸ் ஆகி பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா அது தெளிவாக வரைக்கும் அதான் மென்டல் எஃபெக்ட்னு சொல்கிறது அதுக்கு நான் பைத்தியம்னு சொல்ல வரல பைத்தியங்களுக்கும் கொடுக்கலாம் அப்பேற்பட்டு மாமா இருந்தால் தான் மல்டி பர்பஸ்ன்னு சொல்லிட்டேன் இல்லையா இன்றைக்கி வீட்டில் பார்த்திங்கன்னா அத்தனை பேருக்கும் கோபம் தாபம் எல்லாம் வருது ஸோ அதனால் இது வந்து பல வகையில் இது யூஸ் ஆகும் அதனால் இந்த நாலு பாயிண்ட் மட்டும் நான் கிடையாது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு கூர்மையில் நிற்கும் பொழுது சாந்தம் சுரூபமாக நான் ஆத்மா அமைதியான ஆத்மான்ற ஒரு பேருக்கு அது கொடுக்கும் சரிங்களா எவ்வளோ சிம்பிள் பால் கொஞ்சோண்டு கசகசா கொஞ்சோண்டு செம்பருத்தி பவுடர் அவ்வளோதான் நான் இது கசகசாவை வந்து நீண்ட நாள் எடுக்கக்கூடாதுன்னு இல்லையா அதனால் என்ன பண்ணுறீங்க ஒரு மாத காலம் இது எத்தனை நாள் எடுக்கணுன்னாக்கா அது எவ்வளோ நாள் வேணால் எடுக்கலாம் தப்பே கிடையாது ஆனால் இந்த ஒரு மாதம் நீங்கள் நிறையா எடுக்கணும்னு நினைக்கிறீங்கனாக்கா ஒரு ஒரு மாதம் என்ன பண்ணுறீங்கன்னா கசகசாவும் செம்பருத்தியும் போட்டு பிடிக்கிறீங்க இல்லையா அடுத்த மாதத்துக்கு நீங்கள் கசகசாவை தூக்கிறீங்க வெறும் செம்பருத்தி பவுடர் ரெண்டு பால் அவ்வளோதான் இதை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள் அடுத்த மாதம் கசகசாவை சேர்த்துக்கோங்க அதுக்கு மாதம் கசகசை கட் பண்ணிக்கோங்க ஸோ இப்படி ரெகுலராக எடுத்துகிட்டு போனோம்னா காயக்கல்பம் ஜஸ்ட் நீ ஒரு ஃபிஃப்டி டேஸ் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படி விட்டாலும் ஓகே தான் ஆக இதுலேயே உங்களுடைய நான் கேட்ட நீங்கள் கேட்ட அத்தனை விஷயங்களும் இதில் அடங்கி போகும் இதெல்லாம் ரெகுலராக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோம்னா நோய் தாக்கத்திலிருந்து நம்ம வந்து விடுபடலாம் இதுதான் வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு மகா ரகசியமாக நம்ம சித்தர்கள் சொன்ன ரகசியம் ஆனால் கசகசா செம்பருத்தி பால் அவ்வளோதான் இந்த ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் கண்டினியூ நம்ம எடுக்கும் போது ஒரு மாதம் வந்து என்ன பண்ணுறோம் கசகசா சேர்க்குறோம் அடுத்த மாதம் வெறும் செம்பருத்தி பவுடர் மட்டும்தான் இப்படி ஏறி நம்ம ரேண்டமாக எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா நீண்ட ஆயுள் ரத்த விருத்தி அமை மனம் குழப்பம் இல்லாத மனம் அமைதி நம்மளுடைய தசை நாடுகள் இறுக்கம் அதனால் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து நரம்பு சுண்டி போன விஷயமா இருக்குது நரம்பெல்லாம் தளத்தலன்னு வச்சுருக்கோம் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் இந்த மருந்து இதை அந்த காலத்தில் அழகாக செஞ்சு சுபத்துடன் வாழ்ந்திருக்கிறார்கள் சுபட்சமாக வாழ்ந்திருக்கிறார்கள் நலத்துடன் வாழ்ந்திருக்கிறார்கள் பலத்துடன் வாழ்ந்திருக்கிறார்கள் ஆக நல்ல நலம் எல்லாத்துக்கும் போய் சேரட்டும் இந்த மருந்து நன்றி வணக்கம்